கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காத வாழைக்காய் பஜ்ஜி நல்லா மொறுமொறுப்பாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாழைக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சைடும் இந்த சைடும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டான ஒரு ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி வாழைக்காய் பஜ்ஜி சீக்கிறதில் வச்சு நல்லா நைஸாக சீச்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா நைஸாகவும் ஸ்லைஸாக இருக்கணும். அப்போ தான் பஜ்ஜி வந்து நல்லா உப்பி வரும் மேலே. இப்போது நம்ம வாழைக்காய் பஜ்ஜி போடுறதுக்கு வாழைக்காய் ரெடியாக இருக்குது. இரநூறு கிராம் அளவுக்கு வந்து கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த பக்குவத்துக்கு நல்லா திக்கான மாவாக இருக்கணும், கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நம்மளுடைய வாழைக்காய் பஜ்ஜி போடுறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது, வாழைக்காயும் நல்லா சீச்சு ரெடியாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு திருப்பு, அந்த பக்கம் ஒரு திருப்பு நல்லா மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்செடுங்க. அருமையான எண்ணெய் குடிக்காத டீ கடை மாஸ்டர் சொன்ன ரகசியப்படி அருமையான வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிரும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. Thank.